சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு. அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி தன்னுடைய டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் கடந்த மார்ச் மாதம் உங்களுக்கு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல டிஆர்பி அடுத்து நடத்த வேண்டிய தேர்வுகள், ஸோ அதில் மெயினாக ஆசிரியர்கள் அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா UGTRB BRTE exam 2025. So நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தேர்வு நடைபெறுமா, இந்த தேர்விற்கான அறிவிப்பு எப்பொழுது வரும், ஸோ இதுதான் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய சந்தேகம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழு தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய அரசு பணியை உரித்தாக்கிக்கணும், அதற்கு இப்ப இருந்தே உங்களை தயார்படுத்தணும் என்பதை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்றோம், அந்த டிஆர்பி கொடுத்திருக்கக்கூடிய டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் மேக்சிமம் எல்லா எக்ஸாமே 1 or 2 exam தவிர மேக்சிமம் எல்லாமே அறிவித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இந்த BRT exam, so PT assistant சொல்லுவோம், பிஆர்டி யூஜிடிஆர்பின்னு சொல்லக்கூடிய இந்த தேர்வு, ஸோ ஏழாவது அறிவிப்பாக உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன்ங்கிறது கடந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். இதற்கான காலி பணியிடங்கள் 1205 காலி பணியிடங்கள். ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2025 நடைபெறும் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியாக எட்டாவதாக Block Educational Officer BEO exam. So November மாதம் இதற்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கும். நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதத்தில் இருக்கும். ஸோ இதற்கான காலி பணியிடங்கள் 51 காலி பணியிடங்கள். மார்ச் 2026 இதற்கான எக்ஸாம் இருக்கும் சொல்லி இந்த இரண்டுமே டிஆர்பி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இது இரண்டும் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எழுதக்கூடிய தேர்வாக இருக்கும். மற்றதெல்லாம் ஓரளவு நெருக்கி டிஆர்பி அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இனி அறிவிப்புனா இந்த இரண்டு தேர்வுகள் இருக்கும். ஸோ இரண்டு தேர்வுகள்ல எது முதல்ல இருக்கும்? ஸோ நிறைய ஆசிரியர்களுடைய சந்தேகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடி பிஆர்டி தான். செப்டம்பர்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 2025 ஆயிருச்சு. ஸோ இதை வரைக்கும் இதற்கான நோட்டிபிகேஷன் இல்லைங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு புதியதாக டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாத டிஎன் டிஇடி எக்ஸாம் 2025 நடத்துவதற்கான நோட்டிபிகேஷன் கொடுத்து தேர்வானது இந்த நவம்பர் 15, 16 நடக்குது. ஸோ 15ல் பேப்பர் 1, 16ல் பேப்பர் 2ன்னு சொல்லி டிஆர்பி ஆனது இந்த டெட் எக்ஸாம் நடத்துறதுனால இந்த முறை இந்த டெட் எக்ஸாம் எழுதக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களும் இந்த பிடி பிஆர்டி எக்ஸாம் எழுதணுங்கிறதுக்காக தான் இந்த செப்டம்பருக்கான நோட்டிஃபிகேஷனுங்கிறது உங்களுக்கு ஸ்டாப் ஆகி நிற்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிஜி அசிஸ்டன்ட், சரிங்களா, பிஜி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்ல நோட்டிஃபிகேஷன், நவம்பர்ல எக்ஸாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலைல நோட்டிஃபிகேஷன் வந்து அக்டோபர்ல இதற்கான எக்ஸாம் ஆனது நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய ரிசல்ட். ஸோ இப்படி ஒரு சில பணிகள் இருக்கிற பட்சத்தில் இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷனுங்கிறது ஜனவரி 2026 இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த எக்ஸாமோட அனௌன்ஸ்மெண்ட் தள்ளி போகுது. ஏன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டெட் எக்ஸாம் முடிஞ்சு இதற்கான ரிசல்ட் கொடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எழுதக்கூடிய அளவிற்கு இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் இருக்குங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஜனவரியில் கம்பல்சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதிகபட்சமாக மார்ச் ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதற்கான எக்ஸாம் இருக்குங்கிறதுல மாற்று இல்லை. ஒன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன், ஸோ இந்த மாதிரியான பணிகள் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து உங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, கொஞ்சம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி கொடுத்து எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம்ங்கிறது. ஏன்னா கடந்த 2021 வந்து பார்த்தீங்கன்னா போன கவர்மெண்ட் அப்படிதான் என்ன செஞ்சிருந்தாங்க, நடத்த வேண்டிய தேர்வை ஃபுல்லாமே கடைசியில் எலெக்ஷனுக்கு முன்பு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு எலெக்ஷனுக்கு பின்பு எக்ஸாம்ங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ப்ராசஸ் இதில் இருக்குமானா மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி டு மார்ச்சில் இந்த எக்ஸாம் முடிச்சு ஆகணுங்கிறதான் ப்ராசஸ். அப்படி இல்லாத பட்சத்தில் ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் கூட கொஞ்சம் எக்ஸாம் தள்ளி போகலாமே பொறுத்து இந்த தேர்வு நடைபெறாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆகவே இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மந்த்து இருக்கும். சரிங்களா? அந்த 4 மந்த்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அதுதான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது. ஏன்னா 2026 எலெக்ஷனுடைய டைம். ஸோ அப்போ இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை மேக்சிமம் நிரப்புவதற்கான வழிமுறைகளை இந்த அரசாங்கமானது முயற்சி எடுக்கிற பட்சத்தில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த தேர்வில் இப்போ இருந்தே, ஏன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே 10 யூனிட்டை தாண்டி அதிகப்படியான கண்டென்ட், ஒரு பிடியா பணியாற்றுவதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணுமோ அதை விட எக்ஸ்ட்ரானரியான சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிலபஸை நம்ம கவர் பண்ணி படித்து முடிக்கணும். இந்த தேர்வுக்கான வினாக்கள் கடந்த முறையே நம்ம பார்த்துருப்போம் எவ்வளோ ஹார்டாக இருக்குன்னு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன செய்கிறோம், இன்னியும் சிறப்பாக இப்போ இருந்தே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறோம், ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம். ஸோ மொத்தம் 10 யூனிட், ஒவ்வொரு யூனிட்டையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான காலத்தோடு பிரித்து படிக்கிற பட்சத்தில் அதிகபட்சம் மார்ச்சில் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன், அதை தாண்டி செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நவம்பர் டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு இடைப்பட்ட காலத்தில் பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் பிஇஓ எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த 51 காலி பணியிடங்கள்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 90 வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை இணைத்து நிரப்புவதற்கான வாய்ப்பு. ஆகவே இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 முடித்த பிறகு அடுத்த நோட்டிஃபிகேஷன் பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் இருக்கும். ஸோ அதற்கு அடுத்தபடியாகத்தான் பிடி பிஆர்டி எக்ஸாம் இருக்கும். அதிகபட்சம் மார்ச்சில் 2 எக்ஸாமே நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுல நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடியது ரெண்டுல எதை ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஸோ இந்த பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதற்கான குவாலிஃபிகேஷன் UG plus BEd. So ஒரு இளநிலை படிப்பு பிஎட் இருந்தால் போதும். ஸோ இது பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு கோர் சப்ஜெக்ட்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்றாங்க, அனைத்து பாடத்தையும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடி பிஆர்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேஜர் மட்டும்தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியோ ஜிகேயோ வேற எதுவுமே கிடையாது. உங்களுடைய major plus Tamil eligibility test இருக்கும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டுல எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்குது, இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எது நம்மளுக்கு கரெக்டாக வருங்கிறது ஏதாவது ஒன்று தான். ரெண்டுங்கிற பட்சத்தில் நம்மளுடைய வாய்ப்புகள் கவனங்கள் சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் பிடி பிஆர்டி தான் அதை முழுமையாக இருக்கக்கூடிய காலத்தை பயன்படுத்தணும். பிளாக் எஜுகேஷனல்னா அதற்கு காலம் அதற்கு தகுந்தாற் போல ஷெடியூல் போடுங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த இரண்டு தேர்வுக்குமே நம்ம பயிற்சிகள், தேர்வு, ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஏன்னா இந்த ரெண்டு தேர்வு மட்டும் அடுத்து டிஆர்பியோட நோட்டிஃபிகேஷன்ல இருக்குங்கிறது சமீபத்திய செய்திகளாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. இது சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக ஸோ நம்ம இதை கொடுக்குறோம். மெயினாக இந்த இரண்டு தேர்வுமே இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணாதான். ஏன்னா நிறையா ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டாக கேட்கக்கூடியது நோட்டிஃபிகேஷன் இருக்குமா அங்கிறது தான். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலெக்ஷன் காலத்தை வச்சுக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் இருக்குமாங்கிறதே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பதற்கு மனம் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்குங்கிறத இப்போ இருந்தே நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொன்றுமே அதற்கு தகுந்தாற் போல் சிலபஸ் கொஸ்டின்ஸ்லாம் ஃபார்மேஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ இப்போ இருந்தே நீங்கள் படித்தால் மட்டும்தான் நம்ம அந்த தேர்வு பயன் இராது. ஸோ தேர்வு வரும்பொழுது தள்ளி போகுமா, ஸோ இன்னியும் படிக்க முடியலையே, ஸோ இந்த குறைகளை நம்ம நிவர்த்தி பண்ண முடியும். அதே மாதிரி போட்டி அதிகமாக இருக்கும். அப்போ இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்துங்க. எப்படினாலும் சரி ஒரு எக்ஸாம் நம்மளுக்கு இருக்கும், எப்போனாலும் நடத்தி தான் ஆவாங்க. அதில் நம்மளுக்கு ஒரு பணியிடம் என்பதை இப்போ இருந்தே நீங்கள் உருவாக்கும் பொழுது மட்டும்தான் உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ள முடியும். ஆகவே ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் டிசம்பருக்குள்ள நோட்டிஃபிகேஷன் இருக்கும். பிடிபிஆர்டிங்கிறது அடுத்து ஜான்வரியில் நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்கலாம் என்பதுதான் தற்போதைய செய்தி. ஆகவே ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்துங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்று 2026 அரசு பணிக்கு செல்லணும்னு முயற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான பயிற்சி தேர்வுகளை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.